ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி நியூ இயருங்க. இன்னைக்கு என்னோட லஞ்ச் மெனு லிஸ்ட்ல பீர்க்கங்காய் துவையல் தாங்க கீ ரெசிபி. அதுதான் ஸ்டார் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த ரெசிபியை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ள போகலாம். இந்த தொகையல் பண்றதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னன்னா, ஒரு கப்பு பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை தான் இன்னுமே டேஸ்டா இருக்கும். பச்சை வேர்க்கடலை இல்லாத பட்சத்துல வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துக்கோங்க. பட் பச்சை வேர்க்கடலை ப்ரிஃபர். அப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 6 காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு பெரிய பீர்க்கங்காய், பிஞ்சானதா எடுத்துக்கோங்க. பிஞ்சா இருந்ததுன்னா நீங்க தோலை வந்து சீவ வேண்டிய அவசியமே கிடையாது. அப்புறம் ஒரு கப்பு கொத்தமல்லி. அவ்வளவுதாங்க, இதுதான் இன்கிரீடியன்ஸ். ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமாட்டு ஃபர்ஸ்ட் வச்சிருக்க அந்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி நல்லா வறுத்துடுங்க. வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமாட்டு பூண்டு பல்ல ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வெங்காயம் வெட்டினது இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா அதை வதக்குங்க. நல்லா வெங்காயம் கொஞ்சம் செவக்கிற வரைக்குமே நம்ம வந்து அதை வறுக்கணும். வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நமக்கு வந்து நல்ல ஒரு வாசனை வருங்க. அந்த வாசனை வந்ததுக்கு அப்புறமாட்ட ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கார உப்பு தேவை ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கணும். கூடவே புளியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கணும். ஸோ that பீர்க்கங்காய் வந்து வேகணும். வேகிற வரைக்குமே நீங்க வந்து நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி விதை தலைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதையும் ஒரு வதக்கு கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடுங்க. அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் நல்லா வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை ஒரு நல்லா ஒரு வதக்கு கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபேனுக்கு அடியில் வைங்க. இந்த பீர்க்கங்காய் எல்லாமே ஆறட்டும். நல்லா இதை ஆறுனதுக்கு அப்புறமாட்டு மிக்சி ஜார்ல எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சதுக்கு அப்புறமாட்டு நீங்க வந்து இது நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். திப்பி திப்பியெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லாவே நீங்க அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தொகையில் அரைச்ச தொகையில உங்களுக்கு வேணும்னா நீங்க ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட சாப்பாடுல வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த தொகையல் சுட சுட சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லா இருக்கும், அதே மாதிரி இட்லி தோசைக்கும் சூப்பரா இருக்குங்க.
என்னோட லஞ்ச் காம்போல இந்த தொகையல் செம்ம டேஸ்டியா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த லஞ்ச் காம்போ ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக்கும் போடுங்க. Thank you so much friends. Bye.